அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் துரைசாமி மற்றும் வேலவன் ஹவுசிங் ப்ராஜெக்டுடைய நிறுவனர். இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் நேற்று ஒரு காங்கிரீட் போட்டோம், அது பில்லர் வச்சோம். இதில் பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு அல்ட்ராடெக்கு தான் நாங்கள் பயன்படுத்தணும், அதாவது இதுக்கு சிமெண்ட்டுக்கு. பட் ஆனால் சூப்பராக இருக்குது அல்ட்ராடெக். பார்த்திங்கன்னா குயிக் செட்டிங் வந்து சீக்கிரமாக செட் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மழை பெஞ்சி 2 மணி நேரம் கழிச்சு மழை பெஞ்சிச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டிங் ஆகிடுச்சு. பார்த்திங்களா, செம்ம செட்டிங், நல்லா சூப்பராக அவங்க வந்து செட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் எதாவது பயன்படுத்த மாதிரி இருந்தால் இந்த இதுக்கெலாம் பில்லருக்கெலாம் பார்த்திங்கன்னா அல்ட்ராடெக் யூஸ் பண்ணுங்கள். காங்கிரீட்டுக்கெல்லாம் அல்ட்ராடெக் யூஸ் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நல்ல ஒரு உங்களுக்கு வந்து இந்த மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உபயோகப்படும். நீங்கள் மற்ற கம்பெனி ராம்கோ, JW இதெல்லாம் பார்த்திங்கன்னா, JSWலாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆப்ஷன் நாங்கள் சொல்ல, அதாவது அது எப்படின்னு தெரியல. பட் ஆனால் நாங்கள் இது யூஸ் பண்ணால் இதுதான் சொல்ல முடியும். அதனால் இது வந்து அல்ட்ராடெக் வந்து சிறப்பாக இருக்குது. நாங்கள் போட்டதில் நீங்கள் பாருங்கள், சூப்பரான ஒரு இது. அந்த இந்த இடத்துல பார்த்தா தூள் வந்துகிட்டே இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக மழை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.